ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் செய்பணி வினவல் என்ற தலைப்பில் 7வது பாடலில் மறப்பே தவிர்த்து இங்கு அணை மாலா நிலையில் தலை அமர்த்தி சிறப்பே சிற்றம்பலவா நின் செல்வ பிள்ளை ஆக்கினையே பிறப்பே தவிர்த்தேன் பெருங்களிப்பால் பெருமான் நின்பால் வளர்கின்றேன் திறப்பேர் உலகில் உன்னை பாடி ஆடு வண்ணம் செப்புகவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பிறப்பே தவிர்த்து மறப்பே தவிர்த்து இங்கு எனை மறதி நினைவு. மறதி ஏன் வருகிறது? அறிவு. அறிவு உலகறிவு, அருளறிவு. உலகறிவு பயணிக்க பொருள் தேவை. இது பொய்யானது. எனவே மறதி தானாக வரும். அருளறிவு மெய்யானது. காரணம், அருளறிவுக்கு அருள் தேவை. அந்த அருள் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் மட்டும் கொண்டு பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்க்கும் போதுதான் எந்தவித குற்றமும் நிகழாது. அப்போதுதான் உலகறிவு கடந்து உரிமையான பொய்ப்பொருளாகிய நாம் தேடிய பணம், வீடு, கார், நிலம், பங்களா, சொத்து, சுகம் யாவும் நாம் பெரும் பயணம் போகும்போது கூடவே வராது என நிலையாமை பற்றி இயற்கையாக உள்ள ஆன்ம அறிவில் உணர்ந்து இந்த அழியும் பொய்ப்பொருளை தன் தரத்துக்கு தக்கவாறு எவ்வித ஆதாரமில்லா ஏழைகள் பசியை போக்கியாவது அல்லது கூவும் காக்கைக்கு நேதி ஆகாரம் வழங்கியாவது அல்லது கொஞ்சம் சர்க்கரை வைத்தால் இருக்கு இடம் தேடி எறும்பு தானே வரும். அதுபோல உன்னிடம் இரக்கம் இருந்தால் கடவுள் அருள் தானே கூடும். அப்ப பிற உயிரை நாம் காப்பாற்ற, நம் மெய்ப்பொருளை நம் உள் இறை உபகார சக்தி காப்பாற்ற உள்ளொளி ஓங்கும். ஓங்க ஓங்க தூக்கம் தானே குறையும். தூக்கம் குறைய குறைய ஒளி கூட கூட அறிவு பிரிவுற்று அறியா பெரும் பொருளாயின் அறிவுக்கு உலகறிவு கடந்து அறிவாம் அருளறிவு வாய்க்கும். தினசரி ஜீவதயவு செய்ய செய்ய பிரிவேது இனி உன்னை பிடித்தனம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என இறுக பிடித்து 100% நம்பி செயல்பட செயல்பட நீ செய்த பர உபகார செயலால் உனக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூட ஆன்மா பிரகாசமடைகிறது. இப்போ உனக்கு நம் அறிவே வடிவு. உள்ளொளி ஓங்க ஓங்க இரக்கமே வடிவானால் மறதி வராது. காரணம், ஆன்ம விழிப்பு நிலையில் அறியும் ஓர் அறிவு மாலா நிலையில் அமர்த்தி. காற்றின் இயக்கம் விதி, மரணம் உண்டு. ஒளியின் இயக்கம் மதி, மரணம் கிடையாது. விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்பார்கள். எண்ணம், நினைப்பு, செயல், மனம் இவை யாவும் காற்றின் இயக்கம். அறிவு, ஒளி, தெளிவு, ஞானம், விளக்கம் இவை யாவும் ஒளியின் இயக்கம். நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்து உயிர் பொருளை நம்முள் கூட்டணும். உயிர் பொருள் பரவுபகார செயலால் நமக்கு ஆற்றல் கூட கூட உபகார சக்தி துணை புரியும். நீ உபகாரம் செய்யாம உபகார சக்தி உதவாது. இங்கு அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி உலகமாந்தர் உய்ய கேள்வி பதிலாக ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி உரைநடையாக வழங்கியுள்ளார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் தொடங்கும் போதே நம் குருநாதன் உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும் எனதான் தொடங்குகிறார். எனவே நாம் தினசரி செயல்பட கொல்லாமை விரதமென கொண்டார்தமை தல்லானை, கொலைபுலை தல்லாரை தழுவானை என்கின்றார். மேலும் அகவலில் கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே என்கின்றார். சார் உலக வாதனை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை என்கின்றார். நாம் தினசரி ஜீவகாருண்யம் தடைபடாது செய்ய செய்ய நம் உடலில் என்னென்ன மாற்றம் நிகழ்கிறது என்பது அவரவர் உரிமையான பொருளை உடைமையாக மாற்ற ஜிவகாரணம் செய்ய செய்ய இந்த அனுபவங்கள் எல்லாம் இது அவரவர் செய்யும் ஜிவகாருண்ய ஒழுக்க அனுபவமாகும். நம் பெருமான் அன்ன விரயம் செய்தார். அதனால் உயிர் அனுபவம் பெற்றார். உயிர் அனுபவம் அருள் அனுபவமாகி, அவருடைய அருள் அனுபவம் இறை அனுபவமாகி, கடவுள் நிலை அருள் அதை பரிபூர்ணமாக பெற்று இரண் நிலையென இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி உள்ளார். தனி அமர்த்தி இயற்கை உண்மை கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி உள்ளவர் இவர் ஒருத்தர் தான், வேறு யாரும் கிடையாது. அதனால்தான் கூறுகிறார், கட்டமும் கலன்றேன், கவலை விட்டு ஒளிந்தேன், கலக்கம் தீர்ந்தனன், பிறவி சட்டமும் கிழித்தேன், தூக்கம் துறந்தேன், சாவையும் நோவையும் தவிர்த்தேன், சிட்டமும் அடைந்தேன், சிற்றவையுடையான் செல்வமை பிள்ளை என்று ஒரு பட்டமும் தரித்தேன். எனக்கிது போதும் பண்ணியதவும் பழித்ததுவே. விதித்தானை என் தன் மகனாக விதித்து உள்ளத்தே பதித்தானை என் உள் பதிந்தானை திருச்சிற்றம்பல நடமும் உதித்து ஒளிர் பொன்னம்பல நடம் ஒருங்கே எனக்கு அளித்து அறியாமையும் இன்பம் கைவர காட்டினையே என்கின்றார். பிறப்பே தவிர்த்தேன் பெருங்களிப்பால் பெருமானின் பால் வளர்கின்றேன். இதுவரை இயற்கை உண்மை கடவுள் தன்னை காட்டவில்லை. இப்போது 12/4/1871 உண்மை பத்திரிகை வாயிலாக பெருமான் கூறுகிறார். தயவினால் தயாவண்ணமாகி இந்த சிற்ஜோதி ஏழூர் ஆதி அந்தமென்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதி ஆதிதான், ஆனால் அது அனாதியாகாமல் மரணம் அடைகிறது. இதனை திருவருட்பாவில் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாட்டுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதென்ற என்றும் உள்ளதால் இந்த மரணத்தை நீக்கி கொடுப்பது பரம ஆகாச சொற்பராகிய உண்மை கடவுளாகிய உன்னால் முடியும் என நம் பெருமான் இறந்து இறந்து இழைத்ததே போதும். இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம் புணர்ந்து கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவம்போக பொங்கியிடவே விளைந்தேன். எவ்வாறு விளைந்தார்? ஜிவகாருண்ய ஒழுக்கம் நின்று அன்னவரயம் செய்தார். ஆதியும் அந்தம் அறிந்தனை நீயே. எனக்கு பிறப்பு இறப்பு உனக்கு தெரியும். ஆனால் ஆதியாகிய இந்த பிறப்பிலே அனாதியாகிய கடவுள் நிலையறிந்து அம்மயமாக எனக்கு வழி கூறு என்றார். உடனே சத்திய தர்மாச்சாரிய வழியாக வா என்றார். அன்னவரயம் செய்தார். அருள் பூரணமானது. கடவுள் நிலை அருளறி அறிந்து அம்மயமாகி ஆதியாகிய பிறப்பிலே அனாதியாகிய நிலையை பெற்று உள்ளார். வளர்கின்றேன். உலகமெல்லாம் தயவு நெறி பரவ உயிர்களுக்கொரும் இடையூற்றை அகற்ற அல்குதலின்றி வளர்ந்து கொண்டே உள்ளார். திறப்பேர் உலகில் பலப்பட்ட உலகிலும் பெருமான் 2356 உலகங்கள் கூறுகிறார்கள். எல்லா உலகிலும் ஜீவதேவு பெருமை கூறி அதை அந்த உயிர்கள் செய்து மேல் வீட்டுச் சாவியை ஜீவதேவியால் பெற்று மேலேறி இன்பமாக பெரிய நருட்பெருஞ்சோதி பெருங் புகழை பேசுதலே பெரும்பென்று உணர்ந்து எப்பாரும் எங்கனமும் சென்று உன் பெரும் புகழை பேசுகின்றேன் என்கின்றார் நம் ஐயா. நாமும் பாடுபட்டு நம் பெருமான் பெரும்புகழை பேசினாலே நாமும் நல்லநிலை அடையலாம். ராமலிங்க ஆபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.